ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை தானியேலின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 21வது வசனம் இப்படி சொல்லுகிறது. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மாற்றுகிறவர், ஏற்படுத்துகிறவர், கொடுக்கிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நம்முடைய தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆமென். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் கர்த்தருடைய கரத்தினால் ஆகும் என்று வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ராஜாக்களை தள்ளி இன்னொரு ராஜாவை, தமக்கு பிரியமானவனை ஏற்படுத்துகிற ராஜாவாய் ஆமென் உயர்த்துகிற ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன் ஒருவர் உங்களையும் என்னையும் அப்படி ஆசீர்வதிப்பதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். காலங்களை அறிந்தவர், சமயங்களை அறிந்தவர், மாற்றுகிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எல்லா சூழ்நிலையிலும் தம்முடைய வல்லமையை ஆமென் ஸ்தோத்திரம் நிறைவேற்றுகிற, தம்முடைய வல்லமையினால் காரியங்களை திசை திருப்புகிற, காரியங்களை கைகூட பண்ணுகிற ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன். நீங்கள் போய்கொண்டிருக்கிற சூழ்நிலையில், நீங்கள் போகிற பாதையில் எந்தெந்த காரியங்கள் மாற்றப்பட வேண்டுமோ, எந்த ஸ்தானத்தில் தேவன் உங்களை ஏற்படுத்த வேண்டுமோ, எந்த தீபத்தை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் எரிய செய்ய வேண்டுமோ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். எப்படிப்பட்டதான நன்மையை, எப்படிப்பட்டதான மேன்மையை உங்களுக்கு கொடுக்க வேண்டுமோ, அவரை மாத்திரம் நோக்கி பாருங்கள். அவருக்காக மாத்திரம் வாழ்ந்து பாருங்கள். அவருக்காக விசுவாசமாய் தைரியமாய் அவருக்காக ஸ்தோத்திரம் முழு மூச்சோடு நீங்கள் நின்று பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அதை செய்வதற்கு கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர் மட்டுமல்ல, ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற சர்வ வல்லமையுள்ள தேவன். உங்களை எந்த ஸ்தானத்தில் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாயிருக்கிறதோ அந்த ஸ்தானத்தில் உங்களை கொண்டு வந்து கர்த்தர் நிறுத்துவார்.
உங்களுக்குரிய மேன்மையில் கர்த்தர் உங்களை கொண்டு வந்து நிறுத்துவார். உங்க நாற்காலியில கர்த்தர் உங்களை உட்கார வைப்பார். உங்களுடைய ஸ்தோத்திரம் நேரம் வரும்போது, நீங்கள் ஆளுகை செய்வதற்குரிய நேரம் வரும்பொழுது, ஆமென் ஸ்தோத்திரம், அந்த நேரத்தில் அந்த இடத்தில் வேறு ஒருவரும் உங்களுடையதை ஆக்கிரமிக்காதபடிக்கு உங்களுக்குரிய மேன்மையில் உங்களை கொண்டு வந்து நிறுத்தி அழகு பார்க்கிற ஒரு நல்ல ஒரு தெய்வத்தை நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மாற்றுகிறவர், ஏற்படுத்துகிறவர், கொடுக்கிறவர் உங்களுக்கும் அதை செய்வார், உங்களுக்கும் அதை செய்வார். தானியேலுடைய வாழ்க்கையில் அதை செய்ய முடியுமானால் உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அதை நிச்சயம் செய்வார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தருக்காக உறுதியாய் வைராக்கியமாய் விசுவாசத்தோடு நிற்போமானால் எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய தலையை தேவன் உயர்த்துவதற்கு அவர் போதுமானவர். நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மாற்றுகிற தேவன், ஏற்படுத்துகிற தேவன், கொடுக்கிற தேவன். அப்படியே இதை பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே அவர்களுடைய மேன்மையில் கர்த்தர் அவர்களை கொண்டு போய் நீர் நிலை நிறுத்துவீராக. நாமும் மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.